புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் தலைமை செயலக முற்றுகை போராட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, விவரங்கள்.
நிச்சயமாக புதுச்சேரியில் கடந்த ஜூன் மாதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இந்த நிலையில் மின் கட்டணம் உயர்வை திரும்ப பெற கோரி புதுச்சேரியில் இந்திய கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி மிஷின் வீதியில் திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா, கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள் சலீம், ராமச்சந்திரன், காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, விசிக முதன்மை செயலாளர் தேவபொழிலன் மற்றும் திமுக காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்கள், இந்திய கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் ஒன்று கூடினர். பின்னர் அங்கிருந்து ஊர்வலமாக தலைமை செயலகம் நோக்கி வந்தனர். அப்போது ஊர்வலத்தை ஆம்பூர் சாலை அருகே பேரிகார்டு அமைத்து போலீசார் தடுத்தனர். இதையடுத்து அந்த இடத்திலேயே மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி இந்திய கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக தலைமை செயலகம் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருந்தது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சி தலைவர் சிவா, புதுச்சேரியில் மின்துறையை அதானிக்கு தாரை வார்ப்பதற்காக 6 முறை புதுச்சேரியில் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு மின் கட்டணம் உயர்வை உயர்த்தி உள்ளதாக குற்றச்சாட்டினார். மேலும் புதுச்சேரியில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தை நடத்தக்கூடாது, அதை நிறுத்தக் கோரி புதுச்சேரி சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் தனியாக வழக்கு தொடர உள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
தகவல்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.